ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல் அங்கே இருக்கக்கூடிய ரெஜிமை மாற்றுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பரப்புரை செய்யப்படுது. இல்லை இல்லை, இது ரெஜிமை மாற்றுறதுக்கு கிடையாது, இஸ்ரேலுக்கு எதிராக இனி ஈரானால் யோசிச்சு கூட பார்க்கக்கூடாத அளவுக்கு ஈரானை மாற்றணும், அதுதான் இஸ்ரேலினுடைய ஆம்பிஷன் அப்படின்னு சொல்கிற தகவலும் இருக்குது. புட்டின் அவர்கள் நேரடியாக இஸ்ரேலினுடைய தலைமையுடன் பேசுகிறார். எப்பா, அமெரிக்காவுடன் பேசினதுலேருந்து உங்களுடைய ரெஜிம் மேலே இஸ்ரேல் ரொம்ப கடுப்பாக இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்ன வார்னிங் தான் பெரிய அளவு பரபரப்பை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். நிசார் சேட்டலைட் அப்படிங்கிறத இந்தியாவினுடைய ஐஎஸ்ஆர்ஓவும் அதே மாதிரி நாசாவும் இணைந்து விண்ணில் ஏவ போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் உண்மையிலேயே நமக்கு ரொம்ப பெருமைதான். இந்தியாவினுடைய இந்த ஒரு வளர்ச்சி அபரிவிதமானது. எப்படிப்பா சேட்டலைட்ல இந்த ஒரு நாடு முன்னேறி போக போகுது அப்படின்னு கேட்டவங்க மத்தியில அவங்க நாட்டு ராக்கெட்டை வச்சு நம்ம நாட்டு சேட்டலைட்டை எதையாவது விண்ணில் ஏவலாமா அப்படிங்கிற கேள்விக்கு வர வந்து நிற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் விலை கம்மியாக இவ்வளோ ராக்கெட்டை விண்ணில் செலுத்துவது அப்படிங்கிறது உலக நாடுகளுடைய வியப்புக்கு இன்னொரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இஸ்ரோ மற்றும் நாசா இரண்டு பேருமே ஒன்றிணைந்து நிசார் சேட்டலைட்டை விண்ணில் அனுப்ப போகிறாங்க. அதுக்கான தொகை அப்படிங்கிறது மட்டுமே ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கும். இந்த சேட்டலைட் அப்படிங்கிறது பூமியில் இருக்கக்கூடிய தரைப்பகுதியாக இருக்கட்டும், ஐஸாக இருக்கட்டும், இதெல்லாமே ஸ்கேன் பண்ணுறதுக்கு ரொம்பவே உகந்த சேட்டலைட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களுக்கு எதிராக ஜெலன்ஸ்கி அவர்கள் பேசின பேச்சுக்கள் தான். இப்போதைக்கு ரஷ்யா உக்ரைன் போரை விட இஸ்ரேல் ஈரான் போர் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக பேசப்படுது. இந்த போர்னால எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் கிடைக்காம போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி செலன்ஸ்கி அவர்கள் உலக நாடுகளுக்கு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கார். இந்த கோரிக்கையுடன் அடுத்ததாக அவர் வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவின் மீது பொருளாதார தடையை இன்னும் அதிகமாக போடணும். பொருளாதார தடை போட்டால் மட்டும்தான் ரஷ்யாவால் எந்திரிச்சு நிற்க முடியாது, போர் புரிய முடியாது, போருக்கான சூட்சமத்தை வகுக்க முடியாது. இதெல்லாம் நடைபெறணும்னா எல்லா நாடுகளும் ஒன்றிணைந்து உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடையை போடணும். கூடவே எங்களுக்கு கொஞ்சம் இராணுவ பலத்தை அதிகரிக்கணும். இந்த இராணுவ பலத்தை அதிகரிப்பதற்கு யாராவது ஸ்பான்சர்ஸ் இருந்தாங்கன்னா இராணுவம், இராணுவத்துக்கான ஆயுதங்கள் இதெல்லாம் தனித்தனியாக ஸ்பான்சர் பண்ணால் கூட நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் இருக்குது, இஸ்ரேல் ஈரான் யுத்தம் அப்படிங்கிறது உலக பொருளாதாரத்துக்கு வைக்கப்பட்ட ஒரு டைம் பாம். எப்போ வேணாலும் அது வெடித்து சிதறலாம். பொருளாதாரம் ஒவ்வொரு நாட்டுக்கும் ரொம்பவே முக்கியமானதும், அதே நேரத்தில் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகுது அப்படின்னா அந்த நாட்டில் பலவிதமான உள்நாட்டு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகும். உள்நாட்டு பிரச்சனைகள் உருவானது அப்படின்னா எந்த நாடு பிற நாட்டுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க.
தன் நாட்டிலேயே ஆயிரம் பிரச்சனை இருக்கும்போது பிற நாட்டுக்கு உதவி செய்வது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பார்த்து கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. பல அரசாங்கங்கள் கவிழக்கூடிய நிலைமையாக இருக்கலாம். இது எல்லாம் தான் உக்ரைனுக்கான பயம். நமக்கு கிடைக்க வேண்டிய தொகை, நமக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் இதனால நின்னுருமோ அப்படிங்கிற பயமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம கடைசி சில தினங்களாக ரஷ்யா அடித்த அடியில உக்ரைன் தலைகால் புரியாம இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் அப்படின்னு சொல்லும்போது நேத்து ஏமனுடைய ஹூத்திஸ் நாங்களும் இரண்டு பலிஸ்டிக்ஸ் மிசைலை இஸ்ரேலுக்கு எதிராக அனுப்பணும்பா அப்படின்னு சொன்னாங்க. ஈரான் அவங்களுடைய பலிஸ்டிக்ஸ் மிசைல் எழுபதுலேருந்து நூறு பலிஸ்டிக்ஸ் மிசைலை இஸ்ரேலுக்கு எதிராக நேற்று இரவு அனுப்பின அந்த தாக்குதலில் ஹைஃபா உட்பட பல முக்கியமான நகரங்கள் தாக்குதலுக்கு உட்பட்டது. எட்டுக்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ மொசாட் ஏஜென்சி தான் நிறைய பேர் ஈரானுக்குள்ள இருக்காங்க. அவங்கள கண்டுபிடிச்சு அழிப்பது தான் ஈரானுடைய முக்கியமான வேலையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் போலீஸ் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸுக்கு ரிப்போர்ட் போகுது. நிறைய மொசாட் ஏஜென்ட், மொசாட் ஏஜென்ட்டுக்கு உதவியர்கள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேரை அரெஸ்ட் பண்றாங்க ஈரான். ஈரான் அரெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான உளவாளிகளை சாதாரணமாக ஈரான் விசாரிக்கலை. ஒரே ஒரு நாள் மட்டும் விசாரணை, அடுத்த நாள் அவங்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி பலருக்கும் மரண தண்டனை கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ ஏகப்பட்ட மொசாட் ஏஜென்ட்ஸ், மொசாட் ஏஜென்ட்ஸுக்கு உதவி செய்த பல நபர்கள் இன்னைக்கு தூக்கிலிடப்பட்டார்கள் என்கிற தகவலும் இங்கே நாம் பார்க்க வேண்டிய செய்தி தான். ஈராக்குக்கு ஈரான் கொடுத்த ஒரு எச்சரிக்கை, உன்னுடைய வான்பரப்பு வழியா என்னுடைய நாட்டுக்கு எதிராக தாக்குதலை நடத்துறாங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோப்பா அப்படின்னு சொன்னதுல இருந்து ஜி செவன் நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த கூட்டத்தில் கடைசியா பேசப்பட்டது இஸ்ரேல் ஈரான் யுத்தம் பற்றி தான். அதுல இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஜி செவன் நாடுகள் இருக்கும், இஸ்ரேல் அவங்களுடைய நிலைநிற்புக்காக ஈரானை அடிக்கலாம், ஈரானை அடிக்கலாம், ஈரானை அடிக்கலாம் மூணு தடவை சொல்லிட்டாங்க. கண்டிப்பா ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஜி செவன் நாடுகள் அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நேரம் தான் ஈரான் அங்கே சிக்கிய இஸ்ரேலில் இல்லாட்டி ஈரானில் சிக்கிய நபர்களை வெளியெடுப்பது, அவங்கள வெளியில கொண்டு வர்றது அப்படிங்கிறதுல பல முயற்சிகளை எடுத்து வராங்க. ஈரானில் சிக்கியிருக்கக்கூடிய இந்தியர்களை அர்மேனியா வழியாக கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அர்மேனியா அரசாங்கத்துடன் இணைந்து இந்தியா செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை இஸ்ரேல் எங்க நாட்டுக்கு எதிராக ஈரானுக்கு எதிராக அணு ஆயுதத்தை பயன்படுத்தினாங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கு எங்களுடைய நண்பன் பாகிஸ்தான் தயாராக இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி ஈரானுடைய நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் சார்பா ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. பாகிஸ்தானுக்கு இது கொஞ்சம் பகீர்தான் இருந்திருக்கும். ஆனாலுமே பாகிஸ்தான் ஈரான் பக்கம், இஸ்ரேலுக்கு எதிரான பக்கம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உண்மையாகவே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை இஸ்ரேலுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்துமா? அப்படி பயன்படுத்தியது என்றால் இஸ்ரேல் சும்மா விட்டுருவாங்களா? இஸ்ரேலினுடைய நண்பனாக இருக்கக்கூடிய பல நாடுகள், ஈவன் இந்தியா உட்பட இந்த செய்திக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
எந்த நாடாக இருந்தாலும் சரி, அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கொள்கை. அதை மீறி அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய நாடுகள் உலக நாடுகளிலிருந்து தனிமைப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வலுத்து வருகிறது. என்பிடி அப்படிங்கிற அக்ரிமெண்ட்லேருந்து வெளியேறுவதாக ஈரான் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஒருவேளை இந்த என்பிடி அப்படிங்கிற அக்ரிமெண்ட்லேருந்து வெளியேறிட்டாங்கன்னா ஈரான் நினைச்ச மாதிரி அவங்களுடைய அணு ஆயுதங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. கேள்வி கேட்பதற்கு ஐஏஇஏ போன்ற அமைப்பு எதுவுமே செல்லுபடியாகாமல் போகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இதையும் அவருக்கு சாதகமான தினமாக பார்க்கிறார். எப்படியாவது பேச்சுவார்த்தை நடத்தி அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரானும் அமெரிக்காவும் கையெழுத்து போற்ற மாட்டாங்களா அப்படின்னு சொல்ற அந்த தருணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் பிரான்ஸ்ல நடந்த ஒரு ஏர் ஷோல இன்னைக்கு இஸ்ரேலினுடைய வெப்பன்ஸ் ப்ரொடக்ஷன் செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய பூத் இருந்துச்சு, அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது எங்கள் நாட்டினுடைய முக்கிய இறையாண்மைக்கு எதிரானது, நாங்கள் போரை எப்போதுமே ஆதரிப்பது கிடையாது, எனவே இஸ்ரேலினுடைய இந்த நிறுவனத்தினுடைய பூத்தை க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதற்கான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் ஈரான் இந்த நாட்டுக்கு நீங்கள் சுற்றுலாவுக்கு போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. வேலை விஷயமா போறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் போகிறதா ஒரு முடிவு இருந்துச்சுன்னா கைவிட்டுருங்க அப்படின்னு சொல்லி பல நாடுகள் டிராவல் அட்வைசரி அப்படிங்கிறத கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பென்குரியன் ஏர்போர்ட் எல்லாமே மூடப்பட்டிருப்பதால் இஸ்ரேலுக்கு திரும்பக்கூடிய மனிதர்களை எப்படியாவது இஸ்ரேலுக்கு கொண்டு வருவதற்கு ஸ்பெஷல் விமானத்தை இஸ்ரேல் அரேஞ்ச் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏர் இந்தியா சம்பவம் மாதிரியே பிரிட்டிஷ் ஏர்வேஸில் போயிங் நிறுவனத்துக்கு அடுத்த ஒரு பிரச்சனை உருவானது, அதுவும் ட்ரீம் லைனர் தான். அதே மாதிரி டெல்லி பேஸ்டு இந்த ட்ரீம் லைனர் ஹாங்காங்கில் தரையிறக்கப்பட்டதாக ஒரு செய்தி வெளியானது, அதுவும் போயிங் நிறுவனத்துக்கு நெகட்டிவாக மாறி நிற்கிறது. ட்ரம்பினுடைய நாற்பத்தஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான ஆர்மி பரேடு பல விமர்சனங்களை பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சொல்லப்போனால் இருபதனாயிரம் பேர் முப்பதனாயிரம் பேர் ஒன்றாக கூடி நின்று பார்ப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்தில் இரண்டாயிரம் மூவாயிரம் நபர்கள் கூட இல்லாமல் போனது ட்ரம்ப் அவர்களுக்கு பெருத்த அவமானம்தான். இஸ்ரேல் மட்டும் இந்த தாக்குதலை தன்னிச்சையாக நடத்தவில்லை, இஸ்ரேல் கூட அமெரிக்காவும் இணைந்து தான் இந்த தாக்குதலை நடத்துகிறார்கள் அப்படிங்கிற பகிரங்க குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க ஈரான். பாலஸ்தீனத்தில் எய்டுக்காக காத்திருந்த நபர்கள் மீது இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் முப்பத்தி நான்கு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்போது நிறைய செய்திகள், இந்த செய்திகள்லாம் பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய இதே மாதிரியான அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷன் செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷார்ட்டாக ஸ்வீட்டாக பட் தெரிய வேண்டிய செய்தியை ரொம்ப துல்லியமாக தெரிந்து கொள்வதற்கு தான் Tamil Vidhai. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.